வயசா அதுமணராக இருக்கிறேன் ரிட்டையராகி சென்னை யாருக்குலாம் சென்னைக்கு அவர் பேடி வர உதவி செய்யக்கூடியவர் யூசுப் அவர் ஓட்சியராக அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்று தான் அவர்கள் ஆட்சிங்கிற திரு கண்ணப்பன் அவர்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அவர் அம்மா அவர்கள் அவர் ஜெயார்டிவிலே பணியாற்றினார் அதுக்கப்புறம் அவர் வயது முதல் காலமாக குழந்தை அவர் வெளியே பெற்றாலும் சென்னைக்கு வருபவர்களுக்கு அவரால் அளவு உண்மை செய்வதில் அவர் இசைக்கு அவர்களுக்கு இணை அவர்தான் முப்பது ஆண்டுகளாக நெருங்கிய அவர் ஒரு மூத்த சகோதரராக எங்களோடு சென்று வருபவர் அவருடைய இழப்பு அவர்களுக்கு

யோசித்து செய்யக்கூடியவர் என்பது எல்லாம் வருத்தம் அளிக்கிறது பழனிசாமி அவர்களின் ஆட்டத்தை ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கிற அம்மாவின் தொண்டர்கள் இது போன்ற முடிவுகள் எடுப்பது உண்மையிலேயே துரதிஷுமாரன்

நான் சொல்றது புரட்சி தலைவர் தொண்டராக புரட்சி தலைவர் அவர்கள் தொண்டராக இருந்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவர் தொண்டர்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள் நாங்க தானே உங்க தலைவர் கொல்லிக்கட்டைய பதினேழுல சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா இப்பொழுது செங்கோட்டையன் அவர்களை செய்து தலையில கொழுந்து விட்டு செய்திருக்கிறீங்களா அதை சொன்னா நீங்க வருத்தப்படுறீங்க உங்களால ஒரு ஒன்றிய பாருங்க ஒன்றிய பெருந்தலைவரே எங்க கூட நிற்கிறாரு அவங்க ஒரு ஒன்றிய கவுன்சிலர் எத்தனை ஒன்றிய கவுன்சிலர் தமிழ்நாட்டில் ஜெயிச்சாங்க எத்தனை மாநகராட்சி கவுன்சிலர்களே எங்க இதுல மூணு பேர் ஜெயிச்சாங்க உங்க அளவுக்கு எங்கள்கிட்ட பலபலம் இல்லைனாலும் நாங்க அந்த உள்ளாட்சி தேர்தலில் எங்க இதுல ரெண்டு உள்ள ஒன்றிய சேர்மனா இருக்காரு பதினெட்டுல பதினெட்டுல ஒரு ரெண்டு மூணுதான் சோதனை ஜெயிச்சு வந்தாரு அது மாதிரி காரக்குடி பக்கத்தில் தெர்போகி பாண்டிய அவர்களின் சகோதரர் அங்க வந்து கண்ணம் கல்லமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவராக இருக்காரு சொல்லி சொல்ற மாதிரி நிறைய தமிழ்நாடு முழுவதும் நூறு பேரா நூற்றம்பது பேரோ இங்க ஒன்றிய கவிதர்களாக இருக்காங்க அதை பல பேரை இவங்க போச்சர்ஸ் மாதிரி அவருடைய கஷ்டம் அதெல்லாம் தெரிஞ்சு அவர்களை பிடிச்சி வச்சிருக்காங்க அது மாதிரி நகராட்சி கவர்ச்சரர்கள் பேரூராட்சி கவுன்சிலர்கள் அது போல இன்னும் சொல்ல போனா மாநகராட்சில இருந்து ஊராட்சி பெற்ற தலைவர் எங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க அவர் வந்து தம்பி அதெல்லாம் தன்னைத்தாரே ஏமாற்றி கொடுத்து தெரிகிறார்கள் போன தேர்தலில் எங்க நாங்க எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல ஆனா உங்க ஆட்சி வந்துச்சா பலாயிரம் கோடி செலவு செய்தீங்க அந்த பணத்தை எல்லாம் ஒரு ஃபேக்டரி கட்டிட்டு தான் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து அல்ல பத்து ஃபேக்டரி கட்டி ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கிற விட பெரிய ஃபேக்டரிகளை உருவாக்கி இருக்கலாம் ஆனா என்ன நீங்க இந்த சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அவ்வளவு முயற்சி இந்த முறை அதுவும் நடக்க போவது இல்லை தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க போவதில்லை இல்லை ஏன்னால் நீங்கள் திருந்த போவது இல்லை அதனாலதான் இன்றைக்கு மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அவங்க அப்பா எம்எல்ஏவா புரட்சி தலைவருக்கு வேண்டியவராக சபாநாயகர்லாம் இருந்தவரை ஜானி அம்மா அணிலேந்து ஒரே ஒருவர் பிறகு அம்மா அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுக்கூட கூட தொண்ணூத்தி போல பாராளுமன்ற குழு தலைவராக இருந்தவர் மனோஜ் பாண்டியன் இரண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து சட்டமன்ற உறுப்பினராக சொல்ல வருவார் அவர் திரு அண்ணன் ஓபிஎஸ் கூட எஸ் கூட பழனிசாமி எங்க கூட வர முடியலாம அவர் அவங்க கூட போனாரு இன்றைக்கு அவர்

நாங்கள் அதான் இன்னைக்கு சொல்ல நாங்கள் இடம்பெற போகின்ற கூட்டணி ஏதாவது அதீத நம்பிக்கையில சொல்ல நடக்க போவத யதார்த்தத்தை உண்மையை சொல்றேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் எது முடிவுக்கு வந்த பிறகு சொல்றதுதான் நல்லா இருக்கும் நான் பழனிசாமி மாதிரி தொண்டர்களையும் எங்க நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்கு பிரம்மாண்ட கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஏமாத்துருவோம் கிடையாது அதுக்குதான் இன்னைக்கு விஜய் மதுரை மாநாட்டில் சரியா பதிலடி கொடுத்தாரு அதுக்கப்புறம் இப்ப எடப்பாடி திமுகவை சேர்ந்தவர்களை கையிலே கொடிய கொடுத்து கத்து எப்படி புலகாங்க நாமக்கல்ல அப்படியே இப்போ அங்க பாருங்க பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு ஒரு நாலஞ்சு வயசு பையன் பள்ளிக்கு போற பையன் ஏதாவது பலூனை பார்த்தா குதிப்பான அதே மாதிரி குதிச்சாரு இன்னைக்கு நான் சொன்ன விஜய் வெளியில வந்து பேசுற வரைக்கும் தான் அது வரைக்கும் தொண்டர்களையும் அங்க சோர்ந்து போயிருக்கிற தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றுவதற்கு செய்கிறேன் ஏமாற்று வேலை இது நான் சொல்லி ரெண்டாவது நாளே அவங்க நிர்வாகிகள் தெரிஞ்சவங்க தான் சொல்றேன் தவிர அதுக்காக நாங்க அவர் தரவை எடுத்துட்டு போகலான்னு கேட்கிற கேள்வி எல்லாம் நான் எந்த முடிவும் இன்னும் எடுக்கவில்லை நான் யதார்த்தத்தை மனதில் உள்ளதை சொல்லுவேன் இந்த காலம் இருக்கிறது அப்போது அம்மா மக்கள் பண்ணிட்டு இருக்கிற உறுதியாக எங்கள் நிலைப்பாட்டை எடுத்து அறிவிப்போம் எங்க நிர்வாகிகளோட எல்லாம் பேசிட்டு இருக்க தலைமை கழக நிர்வாகிகள் அடுத்த கட்ட மாவட்ட தரப்பு நிர்வாகிகளுடன் மனநிலை மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு அவர்களின் என்ன ஓட்டத்திற்கு ஏற்பதா நான் முடிவெடுக்க முடியும் அதுதான் எடுப்பேன் அதனால இன்னும் காலம் இருக்கு இப்பொழுது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பது உங்கள் மாத்திர எல்லாருக்கும் தெரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தேர்தல் வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றவில்லை விவசாயிகள் மாணவர்கள் இளைஞர்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பு தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இன்றைக்கு மாற்றுத் வரை இன்றைக்கு சாலையில் வந்து போராடுகின்ற நிலைமை தான் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது ஏன்னா ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து வந்த தேர்தல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இவ்வளவு தமிழ்நாட்டில இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தும் கூட ஒரு மாணவி நேற்றைக்கு கொடுமையான துன்பத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் இது போல பல விஷயம் இருந்தாலும் இருபத்தி பாராளுமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்றது இதற்கு காரணம் என்ன என்பதை அண்ணன் பழனிசாமியும் மற்ற கட்சிகள் யோசிக்க வேண்டும் நாங்கள் உட்பட